ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி எதிரான ரெண்டாவது T20 போட்டி எங்கள் தோல்விக்கு இதுதான்ப்பா காரணம். இதை நாங்கள் பண்ண மறந்துட்டோம். கண்டிப்பாக இதை பண்ணியிருந்தால் நாங்கள் ஜெயிச்சிருக்கலாம். இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் கேப்டனான ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த T20 போட்டி தோல்விக்கு பின் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காரு. தோல்விக்கு காரணமும் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா முதல் T20 போட்டி இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாவது T20 போட்டி பார்த்தீங்கன்னா நேற்று சென்னை நம்ம சேப்பாக்கத்தில் நடந்துச்சுங்க. கிட்டத்தட்ட மேட்ச் ரொம்ப குரூஷியலாக போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடி டாஸ் நம்ம தான் வின் பண்ணோம், போலிங் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இங்கிலாந்து பேட்டிங் ஆடினாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 165 ரன் அடிச்சாங்க. அதுவும் எப்படி சொல்கிறது, வரவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 165 வந்துச்சு. நம்ம இந்தியா ஆட 165 தானே, போன மேட்சே 12.5 பாலில் முடிச்சிட்டாங்க. இது 15 பாலில் 15 ஓவரில் முடிச்சிருவாங்கன்னு நினச்சா பட்டு பட்டு பக்கிட்டு விக்கெட் விதிச்சுங்க. Abhishek Sharma out, Sanju Samson out, எல்லாருமே அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நின்ன நம்ம திலக் வர்மா நம்பிக்கை நட்சத்திரம் வந்து செமையாக அடிச்சிட்டாருங்க. ஏன்னா ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் 45 ரன் ஹையஸ்ட்டாக அவர் தான் அடிச்சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம திலக் வர்மா வந்து செம்ம அடி அடிச்சாருங்க. ஒவ்வொரு அடி இடி மாரி இருந்துச்சு. அதேமாதிரி போலிங்கில் இந்திய அணி சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். ஏன்னா ஸ்பின்னர்ஸோட கோட்டைன்னு சொல்லலாம் சேப்பாக்கம். அதுமாரி நேற்று ஸ்பின்னர்ஸே பால் போட்டாங்கன்னே சொல்லாங்க. ஏன்னா 4 ஓவர் 4 ஸ்பின்னர் வச்சு இறக்குனாங்க நேற்று. ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பாலர், அதுலேயும் ஒரு ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா, அர்ஷ்தீப் சிங், மிச்சம் 4 ஸ்பின்னர் வச்சு செமையான ஒரு கம்பேக் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெற்றின்னு சொல்லுங்க. ஏன்னா இங்கிலாந்து அணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, கையும் வரல காலும் வரல சொல்கிற மாதிரி தான் அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் தோல்வி, செகண்ட் மேட்ச்சு தோல்வின்னும் போது சீரீஸை கிட்டத்தட்ட இழந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்து 3க்கு 3 ஜெயிச்சாதான் அவங்க சீரீஸ் ஜெயிக்க முடியும். அதனால் 3ல் நம்ம 1 ஜெயிச்சா போதும், நம்ம சீரீஸை கைப்பற்றலாம். இங்கிலாந்து அணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களும் டீமை சேஞ்சஸ் பண்ணி பார்க்குறாங்க, பிளேயரை மாற்றி பார்க்குறாங்க, ஒன்றுமே முடியல. பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது. இங்கிலாந்து எப்பவுமே எந்த நாட்டு அணி வந்தாலும் இந்தியா கிட்ட இந்தியா பிச்சில் இப்படி தான் நடக்குங்க. ஏன்னா இந்திய அணி T20 அணி வந்து ரொம்ப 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 ஒரு ஆபத்தான அணி, வலுவான அணியாக இருக்காங்க. அதனால் யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கலாம், அடுத்த ஒரு 3 மேட்ச் நாளைக்கு திருப்பி தேர்டு T20 நடக்க போகுது, அதில் யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம். பட் இந்திய அணி இருக்கிற ஒரு டீம் தரமான டீமுங்க. கண்டிப்பாக இந்த டீமு அடுத்த T20 world கப்பும் அடிக்கும், அந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் நம்ம சேட்டன், சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் நம்ம இன்னும் பேட்டிங்கே பார்க்கல. அபிஷேக் சர்மா ஒரு மேட்ச் அடிக்கிறாரு, திலக் வர்மா ஒரு மேட்ச் அடிக்கிறாரு. போலிங்கில் எல்லாருமே செம பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான அணி. பார்க்கலாம் சீரிஸ் ஜெயிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணி எதிரான T20 சீரீஸை இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.